சண்டே காலையில் பசங்களாம் லீவில் இருக்காங்க இன்றைக்கி கருப்பரிசி புட்டு செஞ்சு தரலாம் நல்லா தேங்காய் திருவி போட்டு கருப்பரிசி புட்டு ரொம்ப எந்த இதுலேயும் இவ்வளோ சத்து கிடையாது கருப்பரிசிலாம் அவ்வளோ சத்து இருக்குது எல்லாருக்குமே தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் இப்போ எல்லாேருக்குமே இந்த கருப்பரிசியை பற்றி நல்லா தெரிஞ்சுருக்காங்க டவுன்லேருந்து இருந்து வில்லேஜ்லேருந்து எல்லாமே இந்த கருப்பரிசி கஞ்சி குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போது இதெல்லாம் நம்ம இப்போ சூப்பராக புட்டு செஞ்சு தரலாம் பசங்கள்லாம் இன்னைக்கு லீவில் இருக்காங்க வாங்க அது எப்படி செய்யணுன்னு பார்க்கலாம் நல்லா பாருங்கள் இது வந்து நான் ஒரு ரெண்டு மூணு கிலோ கழுவி வெயிலில் லைட்டாக காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன் இப்போ இதை வந்து நொய் பண்ணிட்டு வந்துடலாம் புட்டுக்கு எந்த அளவுக்கு மாவோ ரொம்ப நைஸாக வேணாம் ரொம்ப சொர சொரன்னு வேணாம் இப்போ புட்டுக்கு மாவு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம் மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு வந்துடலாம் இதோடையே ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க செம்ம வாசனை இருக்கும் நான் வந்து ஒரு மூணு ஏலக்காய் போடுறேன் போட்டுக்கலாம் இதோட அரைக்கக்குள்ளே அது நல்லா அரை போட்டுரும் நீங்கள் ஏலக்காய் தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க புதுசாக பார்க்குறோம் அனைவரும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கட்டாயம் இந்த குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க ரொம்ப சத்து ஏன்னா கஞ்சி குடிக்க மாட்டேங்கிறாங்க இது வந்து ரொம்ப மா மாவக்காதுங்க கருப்பு கருப்பரிசி கொஞ்சம் ஆடாக இருக்கும் ஆனால் ரொம்ப நொய்யாகவும் அரைச்சிடாதிங்க இப்போ நம்ம அரிசி சாப்பாட்டு அரிசியெல்லாம் கொஞ்சம் நொய்யாக அரைச்சிங்கன்னா சீக்கிரம் வந்துடும் இது வேகாது அதனால் ஓரளவுக்கு பார்த்து ரொம்ப நெய்ஸாக வேணாம் ரொம்ப சொர சொரன்னு வேணாம் அளவுக்கு அரைச்சிக்கோங்க வாங்க இது வந்து ஒரே ஒரு சிட்டிக்கு உப்பு நிறைய போட்டாதீங்க உப்பு போடாதே இருக்காதிங்க உப்பு தான் டேஸ்ட்டு ஏலக்காய் அதிலே அரைச்சிட்டோம் உப்பு போட்டு லேஸாக தண்ணி தெளிச்சு தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து இப்படி பிடிச்சா பிடிக்கிற மாதிரி குள கொலன்னு பணிஞ்சிடாதீங்க அது மாதிரி பண்ண வாங்கப்போ கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் கொட்டிக்கலாம் இது வந்து தண்ணி தெளித்து தெளிச்சு பண்ணக்குள்ளே மாவு உதிரி ஆகும் அதனால் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் உப்பு பாருங்கள் ஒரே சிட்டிக அவ்வளோதான் அந்த டேஸ்ட்டு எப்பயுமே இனிப்பு செஞ்சோம்னா அதுக்கு உப்பு கட்டாயம் தேவை அவ்வளோ கலைக்கும் ஃபஸ்ட்டு கலக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளிச்சு பண்ணுங்கள் பொட்டுக்கா ஊத்தாதீங்க கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக தண்ணி தெளிச்சு தண்ணி தெளிச்சு அவசரப்படுறாதீங்க தண்ணி மட்டும் மொத்தமாக ஊற்றிடாதீங்க லேசாக அது மாதிரி இது கொஞ்சம் நான் நொய்யாக தான் அரைச்சிருக்கேன் அதனால் நல்லா தண்ணி தெளிச்சுக்கணும் வேகணும் இல்லைங்களா அதுவும் இந்த கருப்பரிசி ரொம்ப ஆடாக இருக்கும் தான் கொஞ்சம் நெய்ஸாக அரைச்சிக்கோங்கன்னு சொல்றது இது நல்லா தண்ணி தெரிச்சு பஞ்சிட்டுட்டோம்னா தான் நல்லா வேகும் ஏன்னா எல்லாம் சண்டே குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க நானே தான் கருப்பரிசி கஞ்சி குடிக்கிறேன் யாருமே எதுவுமே சாப்பிட்றதில்ல எங்கள் மருமகள்லேருந்து பிள்ளைங்கள்லேருந்து பையன்லேருந்து சரி இது மாதிரி செஞ்சு கொடுத்தா எல்லாருமே சாப்பிட்டுக்கோங்க அதுக்காக தான் வாரம் ஒரு நாள் இனிமேல் சண்டே லீவ் நாளில் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் நல்ல மா உதிரி ஆகும் பாருங்க எவ்வளோ மாவு ஆ இன்னும் தேவாக பண்ணி ப்ளேஸாக அப்படி தெளிச்சு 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 இந்த சொம்பில் கரெக்டாக ஒரு சொம்பு தண்ணி இந்த சொம்பில் ஆனால் ஊற்றிடாதீங்க அப்படியே ஒன்றரை டம்ளர் தண்ணி நம்ம காஃபி டம்ளரில் குட்டி டம்ளர் காஃபி டம்ளர் இருக்குது இல்லைங்களா அதில் ரெண்டு டம்ளர் தண்ணியும் கரெக்டாக இருக்குது இருந்தாலும் நீங்கள் அப்படியே ஊற்றக்கூடாது கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பொறுமையாக கட்டாய ஏலக்காய் போட்டுக்கோங்க வாசனை நல்லாயிருக்கு நம்ம அரிசி மாவட்டால் ஒரு டம்ளர் தண்ணியே போதும் இது வந்து கருப்பரிசி அதுதான் சொல்கிறேங்களே ஆடாக இருக்கும் அதனால் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஈரப்பதம் அதிகமாக பனைஞ்சி வைக்கணும் அப்போ தான் அது நல்லா ரெடியாகிடுச்சு பிடிச்சா அப்படி வரணும் அதுக்குன்னு ரொம்ப பண்ணிவிடு அதுக்கு களி ஆகிடும் என்னடா வீடியோ பார்த்து செஞ்சோம் அப்படின்னா உதிரியாகவே இருக்கணும் இங்கே பாருங்கள் இந்த மாதிரி உதிரியாக இருக்கணும் நல்லா ஈரமாக இருக்கணும் இப்படி பிடிச்சா இப்படி வரணும் இதுதான் புட்டுக்கு பதம் எல்லா அரிசியுமே ரெடி ஆயிடுச்சு இப்போது நம்ம இட்லி குண்டாம் வச்சு இப்போ வேக வச்சுக்கலாம் இருக்கட்டும் அப்படியே இப்போ இட்லி குண்டா வச்சு ஸ்டவ்வில் தண்ணி வச்சு ஈரக துணி வெள்ளை துணி இருந்தால் போட்டு வை இந்த சொம்பில் ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் நல்லா கொதிக்கிட்டு சூடாகட்டும் அதுக்குள்ளே நம்ம வெள்ளை துணி ரெடி பண்ணிவிட்டு அதில் போ அடியில் தட்டு வச்சு அந்த துணி அது மேலே போட்டு இந்த இதெல்லாம் நல்லா ஊற்றி தூட்டு வச்சு மூடி வச்சிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க நல்லா வெந்துடும் நம்ம வெள்ளை துணி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம் வெள்ளை துணி ரெடி ஆகிடுச்சு நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன் இந்த தட்டில் ஊற்றி வைக்கணும் அடித்தட்டில் தான் மேலே தட்டு போட்டாச்சு துணியில் அடியில் தட்டு இருக்குது இப்போது இப்படி எல்லாம் கவர் பண்ணிடணும் ஃபுல்லாக அது அந்த புட்டு தெரியவே கூடாது எல்லாம் கவர் பண்ணியாச்சு இது அப்படியே எடுத்து உள்ளே வச்சிடணும் இட்லி குண்டானுக்குள்ளே நிறையா போட்டுட்டால் இந்த இதை பிடிச்சி வைக்க முடியாதுனால ஃபஸ்ட்டு இப்படி தட்டை வச்சுருங்க அடியில் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றுங்க இப்படி துணியில் போட்டு கவர் பண்ணி அடி வச்சு இப்படி பரப்பிடுங்க அப்படியே கும்பலை வச்சிங்கன்னா வேகிறது கஷ்டம் கொஞ்சம் அப்படி பரப்பி விட்டுருங்க உள்ளே சிந்தாத அளவுக்கு இந்த மாதிரி பரப்பிட்டு அப்படியே ஓப்பனில் விட்டோம் ஓப்பனில் விட்டாலும் வெந்துடும் இது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் மேலோட அழுத்தாத அப்படி மேலோட அப்படியே கவர் பண்ணி இப்போ இது மூடி வச்சிட்டோம்னா புட்டு ஒரு பத்து நிமிஷம் விடுங்க நல்லா வேகட்டும் இந்த மாதிரி டைட்டாக இருந்தால் தான் சீக்கிரம் வேகம் ஸ்டவ் ஸ்லோ பண்ணிட்டு பொறுமையாக எடுத்து பாருங்கள் எந்திருச்சு சூப்பராக வந்துடுச்சு பாருங்க கொதிக்கிது நல்லா வந்துருச்சு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கலாம் இறக்கி ஆற வச்சு எடுங்க இல்லைன்னா கை சு இந்த ஆவியெல்லாம் கொஞ்சம் போயிடுச்சு நம்ம அந்த சூட்லேயே எடுத்து நாட்டு சக்கரை போட்டால்தான் நல்லாயிருக்கும் எந்த சக்கரையோ நாட்டு நாட்டு சக்கரை போட்டு சாப்பிடுறதே சூடாக தான் இருக்கும் தேங்காய் பாருங்கள் ஒரு மூடி நல்லா பெரிய மூடி நல்லா திருவி எடுத்துட்டு வந்தாச்சு நம்ம ஏலக்காய் இதுலேயே போட்டுட்டோம் போடுங்க ஏழ காப்படுங்களை தூங்கி இப்பதான் எந்திரிச்சு பத்தரை மணி ஆகுது எல்லாமே இப்போதான் எந்திரிச்சு வெளியே வராங்க நான் மட்டும் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு தெரிஞ்சிடுச்சு எனக்கு ஆறு மணி நாலு மணி ஆனா முடிப்போம் இந்த மாதிரி உதவியா இருக்கும் நல்லா உதவியா இருக்கும் இதே வளர்க்கணும் நல்லா வெந்துருச்சு நல்லா வேகணும் உதிரியாகவும் இருக்கணும் ஒரு கட்டி போட ஏதோ ஒன்று ரெண்டு இருந்தால் கூட நீங்கள் அப்படி கரண்டியில் உடச்சிங்கன்னா இது ஏன்னா உதிரியாக தான் இருக்கு தண்ணி கரெக்டாக நம்ம பிணையிற பதம் நான் நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன் நீங்கள் நாட்டு சக்கரை விருப்பில்னா சக்கரை போட்டுக்கலாம் நல்லா பண்ணல முக்கால் போடுங்க வெள்ளம் அப்போ தான் டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும் இந்த கிண்ணத்தில் இனிப்பு நல்லா இருந்தால் தான் சாப்பிடுவாங்க அங்கே இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க போட்டு ஃபஸ்ட்டு வெள்ளத்தை போட்டு நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போடுங்க நம்மையாக இருக்குது நல்லா களை இருக்குங்க உப்ப கருப்பரிசி புட்டு ரெடி குட்டிச்சுங்க கூப்பிட்டு கூட்டலாம் ரொம்ப டேஸ்டாக இருக்கும் நல்லா பரேன் சூப்பராக இருக்கா கொஞ்சம் சோப்பா தேங்காய் மேல போட்டு கருப்பரிசி புட்டு ரெடி குடிசங்களுக்கு கூப்பிட்டு கொடுத்தாச்சு காலையில் டிஃபனே பாருங்க இந்த மாதிரி தேங்காய் பூ போட்டு கிளறிட்டேன் மேலே கொஞ்சம் தூக்கி கொடுத்தா அவங்க ரொம்ப ஆசையா சாப்பிடுவாங்க அவங்களுக்கு வாயில எச்சம் ஊருது சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு குட்டி இது ரொம்ப சத்துங்க எல்லோத்தை விட இந்த கருப்பு அரிசியில் அவ்வளோ சத்து கஞ்சி காய்ச்சி கொடுத்தா குடிக்க மாட்டாங்க அதனால இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டா நல்லா சாப்பிட்டுக்கோங்க எப்படி தம்பி இருக்கு நல்லா சூப்பராக இருக்கா ஆ டேஸ்டெல்லாம் கரெக்டாக இருக்கா போய் உட்காந்து சாப்பிடுங்க